Hi friends, welcome to Mister Thozha channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தெட்டு. நேற்று நைட்டு நான் வீடியோ கொடுக்க மறந்துட்டேன். எட்டு மணிக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி, காலையில் தான் நான் கொடுத்தேன் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு. கொஞ்ச நாளாக வீடியோ கொடுக்கலன்னா கம்யூனிட்டி போஸ்ட் கொடுத்தா யாரும் பார்க்குறதில்ல, எத்தனை பேர் பார்க்குறேன்னு தெரியுதில்ல. அதனால் வீடியோ கொடுத்தா எத்தனை பேர் பார்ப்பான்னு தெரியும். அந்த வீடியோ கொடுத்தேன் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு. பப்ளிக் ரெண்டு மணிக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ண நினச்சேன், பப்ளிக் பண்ண முடியல. ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, அந்த பப்ளிக் பண்ணேன். என் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா வின்னிங் ஏ போர்டு எட்டு, சி போர்டு எட்டு, B board just miss, four digit அவ்வளோ இல்லை, மிஸ் ஆகிடுச்சு. ஏபிசி ட்ரிபிள் எயிட் எட்நூற்றி அறுபத்தெட்டு. பி போர்டு மட்டும் ஆறு வந்துச்சுன்னா இன்றைக்கி மாசான வெற்றி தான். பி போர்டில் ரெண்டு வந்துச்சு, அதெல்லாம் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு காலையில் கொடுத்தது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, ஐம்பத்தி ரெண்டு பேர் டைமண்ட்ஸ் மெம்பர். அதில் பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா ஏழு பேர் மட்டும்தான் இந்த வீடியோ பார்த்தாங்க. ஏன்னு எனக்கு புரியல. சரி, அவங்க விருப்பம் அது. டைமண்ட்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னால் வீடியோ கொடுக்க முடியலன்னா கம்யூனிட்டி போஸ்டில் போகிறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Mr. Thozha date இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இருபத்தி மூணு. Nirmal N R முந்நூற்றி அறுபது ட்ரா நம்பர். ஏ போர்டு ஏழு ரெண்டு எட்டு, பி போர்டு ஆறு எட்டு, சி போர்டு எட்டு ஜீரோ ஏழு.
ஆறு ஏழு எட்டு எட்நூறு செட்டு ஐநூறு செட்டு ஆறு ஏழு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏ போர்டில் சி போர்டில் ஏழுக்கு, இந்த ஏ போர்டில் தான் ஏழு ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு ஆறு போர்டில் மட்டும்தான், ஆறில் மட்டும்தான் இருக்குது. சொன்னோட ஏசி போர்டில் எட்டு, சி போர்டு ஏ போர்டில் இருக்குது, சி போர்டு இருக்குது. அதனால எட்நூறு செட்டு கொடுத்தேன். பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங் மெம்பர்ஸ் தான் கொடுக்கணும்னு எடுத்து வச்சேன். இந்த கெஸ்ஸிங் மெம்பர்ஸ்க்காக எடுத்தது. இருந்தாலும் இதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. ரெண்டு மணிக்கு நான் கொடுக்கணும். ரிசல்ட்டுக்கு வர வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. ரெண்டு மணிக்கு கொடுத்து தான் நீங்கள் ப்ளே பண்ணியிருப்பீங்க. அதனால் மெம்பர்ஸ்க்காக எடுத்த கெஸ்ஸிங் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். டூ டிஜிட் ஏபி எழுபத்தி ஆறு இருபத்தி எட்டு எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு எழுபத்தெட்டு. இதெல்லாம் என்னோட ஸ்ட்ராங்கு இந்த ரெண்டு நம்பர். அதுக்காக இந்த ரெண்டு நம்பர் மிஸ் பண்ணாதீங்க, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்பர் கம்மி பண்ணி தரதுனா பிசி அறுபது அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு எண்பது எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு. ஏசி எழுபத்தெட்டு எழுபது இருபத்தெட்டு இருபது எண்பத்தெட்டு எண்பது. Four digit டி போர்டு ஒன்று பதினேழு நாற்பத்தி ஒன்று பதினேழு நாற்பத்தி ஏழு அறுபத்தெட்டு. பாக்ஸ் மூணு நம்பர் எப்போதும். ஏபிசி எழுநூற்றி அறுபது அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு எழுநூற்றி எண்பது எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு இரநூத்தி அறுபது அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு எண்பது எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு. பாக்ஸ் பாக்ஸ் டைமண்ட்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க.